1 சாமுவேல் 13:23. நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாயிருப்பேன். அது எனக்கு தூரமாயிருப்பதாக. நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். இப்போ நம்ம வந்து இந்தியாவில் வந்து 144,33,09,264 பேர் இருக்கிறாங்க. இதில் கிறிஸ்தவர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 1,12,00,000 பேர் தான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஒரு 100% எடுத்துக்கிட்டோம்னா 3% மட்டும்தான் கிறிஸ்தவர்கள், மீதி 97% வந்து அது மற்ற மதத்தினர் வந்து இருக்கிறாங்க. எதனால அப்படின்னா ரட்சிக்கப்படாதவர்கள் ஒரு சிலர் வந்து ரட்சிக்கப்பட்டும் அவங்க வந்து அந்த ஒருவித சலுகைகளுக்காக அவங்க வந்து கிறிஸ்தவர் அந்த அந்த சர்டிஃபிகேட், அதாவது கவர்மெண்ட் ரீதியாக வந்து அந்த சர்டிஃபிகேட் எதுவும் வாங்காமல் இருக்கிற காரணங்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து அதாவது மற்ற காரணங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏன் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இன்னும் அநேகர் வந்து ஏசப்பாவை பற்றி தெரியாமலே இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் தான். என்ன அப்படின்னா ஊழியத்துக்காக தங்களை ஒப்பு கொடுக்காம இருக்கிறது, இன்னொன்று அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்காம இருக்கிற இந்த ரெண்டு காரியங்கள். ஊழியத்துக்காக நாம் தேவன் அழகா ஏசப்பா வந்து அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ குறைவுன்னு. அதாவது ரட்சிக்கப்படாதவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ரட்சிக்கப்பட்டும் ஊழியத்துக்கு வராதவர்கள் கம்மியாக இருக்கிறாங்க. அப்போ ஊழியர்கள் வந்து கம்மியாக இருக்கிறாங்க, இன்னும் அதிகமான பேர் ஊழியத்துக்காக தங்களை ஒப்பு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாரு. ஏன் ஊழியத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம். அதாவது நம்ம வந்து நம்ம தேவனுக்குள்ளே வந்து ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம குடும்பத்தையோ குடும்ப சூழ்நிலைகளையோ நம்ம கடனையோ இல்லை வேற எந்த காரியங்களையும் நம்ம பார்க்கக்கூடாது. கலப்பையின் மேல் கை வச்சுட்டு நம்ம வந்து பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு அழகாக நம்ம ஒரு வார்த்தை சொல்லுது. ஸோ அதன்படி நம்ம வந்து நடக்கணும். எல்லாரும் ஊழியத்துக்கு தங்களை வந்து உண்மை உள்ளவர்களாய் அர்ப்பணிக்கணும். ஒரு அர்ப்பணிப்புள்ள ஊழியக்காரர்களாய் எழும்பணும். அப்போதான் தேவனுடைய வார்த்தையை சுவிசேஷமாக அறிவிக்கும் போது ரட்சிக்கப்படாத ஜனங்கள் வந்து இன்னும் ரட்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கிறவங்க ஒவ்வொரு வாலிபர்களானாலும் வாலிப பிள்ளைகள், அநேக பெண்கள் கூட வீடுகளில் சும்மா தான் இருக்கிறாங்க. ஆனாலும் தேவனுக்காக வந்து அந்த ஊழியம் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஊழியம் செய்யணுங்கிற அந்த வாஞ்சை இல்லாதவர்களாய் இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் யார் யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ ஒவ்வொருவரும் தேவனுக்காக அர்ப்பணித்து ஊழியம் செய்யணும். ஐயோ வீட்டை விட்டு என்னால் வெளியே வர முடியல, நான் எப்படி ஊழியம் செய்வேன் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களே ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி அடுத்தவங்களை பற்றி நம்ம தேவையில்லாத தப்பான காரியங்கள் பேசுகிற இந்த நேரங்களில் நம்ம கர்த்தரை பற்றி தேவாதி தேவனை பற்றி நம்ம அவங்களுக்கு அறிவிக்கும் போது அவங்களும் தேவனை பற்றி அறிந்து அவங்களும் இன்னொருத்தவங்களுக்கு வந்து அதை வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறதற்கு ஏதுவாக இருக்கும். இன்னொரு காரியம் நம்ம வந்து ஜெபிக்காமல் இருக்கிறது. தானியேல் வந்து 3 வேளை ஜெபித்தார் நம்ம பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துல மனுஷனா வந்தப்போ அவர் வந்து அநேக இடங்கள்ல பார்த்தோம்னா ஜெபம் பண்ணினார், ஜெபம் பண்ணினார், இந்த வார்த்தை தான் இருக்குது. அவரே வந்து பேதுருக்கிட்ட கேட்கிறாரு, 1 மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதான்னு. அந்த 1 மணி நேரம் நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்க கூடாது. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படணும். ஒருவேளை நம்ம குடும்பத்துல உள்ளவங்க ரட்சிக்கப்படாமல் இருந்தா கூட நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது தேவன் நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களையும் ரட்சிப்பார். ரெண்டு காரியம். முதலாவது நம்மளை ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கணும், சுவிசேஷம் அறிவிக்கிறதற்கு அந்த பாரம் நமக்குள்ள வரணும். இன்னும் 97% ரட்சிக்கப்படாதவர்கள், இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் தேவனை குறித்து அறியணும், அவங்க எல்லாரும் பரலோகத்துக்கு வரணுங்கிற அந்த வாஞ்சை அவங்களும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். இன்னொன்று, அவர்களுக்காக ஜெபிக்கணும். யார் யார் ரட்சிக்கப்படலையோ அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும், நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கணும். யார் யார் பாவத்துல விழுந்து கிடக்குறாங்க, இந்த நாட்கள்ல அநேகர் பார்த்தீங்கன்னா அநேக பாவங்கள் நம்ம தேசத்துல பெருகி இருக்குது. அவங்க எல்லாம் அந்த பாவத்தை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது தேவன் நம்ம ஜெபத்தை கேட்டு அந்த பாவங்களை விட்டு அவர்கள் வெளியே வருவதற்கு தேவன் உதவி செய்வார். அப்போ ரெண்டு காரியங்கள், இது வந்து கிறிஸ்தவர்கள் கையில தான் இருக்குது, ரட்சிக்கப்பட்டவர்கள் கையில தான் இருக்குது. இந்த 97%ம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட அந்த 3% மக்கள் தான் இதுக்காக தங்களை அர்ப்பணித்து ஒத்துழைக்கும் போது தேவன் இந்த 97% ஜனங்களை ரட்சித்து கர்த்தருக்குள்ளாக வழி நடத்துவார். ஆமென்.
கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்று நான் மறைவேன். கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்று நான் மறைவேன். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்றே தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்றே தேவன் கண்ணீரை துடைத்திடுவார்.